உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அப்பா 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 நான் சமைக்கிறேன்ப்பா, அம்மாவுக்கா ப்ளீஸ்ப்பா. ம் சரிம்மா சமைக்கவா அப்படிங்கிறாங்க. அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் சமைப்போம் அப்படிங்கிறாங்க. ம் நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்க மகாராணி அப்படின்னு விஜய் கேட்க, ம் நானா, இங்கே பாருங்க டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, கருவேப்பிலை எடுக்கிறாங்க. இதை நான் உருகி உருகி கொடுக்குறேன். அடிப்பாவி, இதுதான் உன் சமையலா அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. ஆமாம், இது எவ்வளோ பெரிய மணக்கிற விஷயம், அந்த விஷயத்தை நான் செஞ்சால் நான் தானே இந்த சாப்பாட்டுக்கே முக்கிய ஆள் சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்ல, ம் ஆமாம்மா நீ தான் முக்கியமான ஆள், சமைக்கிறதுக்கு உதவி பண்ண நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி உட்கார வைக்கிறாரு. என்னப்பா நான் சமைக்க வேணாமா, நீங்கள் அம்மாவும் பொண்ணு பாருங்க வேடிக்கை பாருங்க நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வேக வேகமாக சமைக்க ஆரம்பிக்கிறாருங்க. மசாலா தடவுறது என்ன, அழகாக கறி அப்படியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறாங்க. அப்படியே கோதுமை பரோட்டா சப்பாத்தி எல்லாம் போடுறாரு. ம் அப்பா கை வலிக்குதாப்பா, நான் சமைக்கட்டுமா? வேணாண்டா நீ பார்த்துக்கிட்டே இரு போதும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா குட்டிமா, நீ பேசாமல் இரு, டேடி நல்லா சமைச்சு தருவார், நம்ம நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னு சின்ன பிள்ளை மாதிரி காவேரி பேசுகிறாங்க. ம் ஓகே அப்படின்னு சொல்லி சமைச்சிட்டு இருக்காங்களா. சமைச்சிட்டு இருக்கையில டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, மேலேருந்து பொருள் எடுக்கிறாங்க. காரமாக டக்குன்னு கொட்டிடுது கண்ணில். உடனே ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கூப்படி பொத்திக்கிட்டு உட்கார்றாரு விஜய். கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிக்குது. அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே துடைக்கிறாங்க. அப்பா என்னப்பா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டே காவேரி பார்க்குறாங்க. அவங்களும் இறங்கிடுறாங்க. என்னப்பா ஆச்சு, என்னாச்சு உங்கள் அப்பாவுக்கு? ஐயோ அம்மா அப்பாவுக்கு கண்ணில் தூசி விழுந்துருச்சுமா அப்படின்னு சொல்ல, தூசி இல்லைம்மா அது மிளகாப்பொடி. ஐயோ அம்மா ஏம்மா இப்பெல்லாம் என்ன நேரத்தில் என்ன பேசுகிறேன்னு தெரியல. அப்பா அப்பா அப்படிங்களே, விடு விடு அம்மா கோச்சுக்காதடா, அம்மாவுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சா அப்படி பேசுமா, ஆ நீ இனிமேல் கோச்சிக்க கூடாது. அப்பா சாரிப்பா தெரியாமல் பேசிட்டேன்ப்பா, உங்கள் உயிர் இனிமேல் நான் தெரியாமல் பேச மாட்டேன்ப்பா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு போடா கண்ணு எரியுது காமெடி பண்ணாத அப்படின்னு போயிட்டு வாஷ் பேசனில் போயிட்டு கண்ணை கழுவுறாங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க அப்படின்னு ஷால் எடுத்து நம்ம காவேரி கொடுக்குறாங்க. என்ன கண்ணை தொடச்சிக்கோங்க ஈரமாக இருக்குல்ல, பாத்தியாடா உங்கள் அம்மா பாத்தியா, உன்னை விட அவள் குழந்தடா அப்படிங்கிறாங்க. சரிங்கப்பா சாரிப்பா, சரி குட்டிமா நீனும் என் மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சமையல் செய்கிறாங்க. மணக்க மணக்க அப்படியே ஆ அப்படிங்கிறாங்க. அப்பா எப்படிப்பா இது நாள் வரைக்கும் நீ இப்படி சமைச்சதே இல்லைப்பா, எனக்கு நீ நிறையா டிஷ் சமைச்சு கொடுத்துருக்கீங்க, ஆனால் சூப்பராக சமைச்சிருக்கீங்க, என்ன உங்கள் பொண்டாட்டியை பார்த்தானே பாசம் பொங்குதோ அப்படின்னு கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. பாவி பாவி அம்மா மாதிரி உயிராக நினச்சி உன்னை வளர்க்குறேன்னுட்டு கடைசியாக பொண்டாட்டியை பார்த்தோன்னே பிள்ளைய கழட்டி விட்றீங்களாப்பா, டே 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 அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு மேலேயும் கீழேயும். என்னப்பா என்ன பார்க்குறீங்க? இல்லை உங்கள் அம்மா மாதிரியே பேசுகிற, நான் என்ன பேசுனேன்? உங்கள் அம்மா அப்படி தான், உன் பொண்ணு வந்தோடனே என்னை மறந்துடுவீங்க வச்சிருவீங்கன்னு சொன்னான், ஆனால் இப்போ நீ உங்கள் அம் உன் பொண்டாட்டி வந்தோடனே என்ன மறந்துட்டீங்களான்னு கேட்குற, என்னடா நான் என்னடா பண்ணுறது, நீயும் வேணும் என் செல்லாக்குட்டியும் வேணும் அப்படிங்கிறாங்க. ம் எங்கே அதை போய் அம்மா கிட்ட சொல்லுங்கள், ஏன் சொன்னால் என்ன, எனக்கு என்ன பயம், சொல்லி பாருங்களேன் அப்படிங்கிறாங்களா. அப்படி திரும்பிட்டு காவேரி பார்க்குறாங்க.
உடனே காவேரி ம் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு காவேரி சொல்ல, என்ன சொல்லணும் விஜய் கேட்குறாரு. இல்லை இப்போ ஏதோ சொல்ல வந்தீங்களே, என் செல்லா குட்டின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு வந்தீங்கல்ல, சொல்லுங்க, பாப்பாவுக்கு முன்னாடி நீ ஜெயிங்க, பாவம் தானே நீங்கள் கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு காவேரி சொன்னோன்னே அவங்களுக்கு அப்படியே கண்ணு கலங்குது. ஐயோ எதுவுமே தெரியாமல் இருக்காளே அப்படின்னுட்டு சரி வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆ அதெல்லாம் முடியாது, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லிடணும், பாவம் உங்கள் மனசு கஷ்டப்படுதுல்ல அப்படின்னு காவேரி சொன்னோன்னே சரி என் செல்லா குட்டிக்காக நான் சமைக்கிறேன் போதுமா அப்படின்னு சொல்ல, ம் சூப்பராக இருந்துச்சு, இன்னொரு வாட்டி ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் அப்படின்னு காவேரி கேட்க, என் செல்லா குட்டி என் செல்லா குட்டின்னு கன்னத்தை கிள்ளுறாங்க, அப்புறம் மூக்கை கிள்ளுங்க, அப்புறம் நெத்தியை கிள்ளுங்க அப்படின்னு காவேரி சொல்ல அவருக்கு அப்படியே சொல்லிட்டே அழுகுறாருங்க. சிவாஜி படத்தில் எப்படி அப்படியே சொல்லிக்கிட்டே அழுவார், அழுதுகிட்டே பாடுவார் இல்லையா, அதே மாதிரி செய்கிறாங்க. இதெல்லாம் தாத்தா பார்த்துட்டு மனசு நொந்துக்கிட்டு இருக்காரு. ச்சே பாவம் இதுங்களை நம்ம பிரிக்க பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் பொண்டாட்டி பேசினாலும் அதில் நல்லது இருக்கான்னு தான் பார்த்துருக்கணும், ஒரு காதலை பிரிக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஆசை ஆசையாக சாப்பாடு ஊட்டி விடுறாருங்க. அவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கையில காவேரி என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு விஜய் கையை கடிக்கிறாங்க. ஏ என்ன கடிச்சிட்ட அப்படிங்கல, சும்மா தான் நல்லா இருந்துச்சு அதனால கடிச்சேன், அது என் விரலுமா, நான் கறின்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் சாப்பிட்டுக்கிறாங்க. பாப்பா என்ன பண்ணுது, அப்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா. என்னம்மா? அம்மா பழசை தான் மறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் சுயநினைவு இல்லாத மாதிரி ஏப்பா பேசுகிறாங்க, என்னமா மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு பயமாக இருக்குப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உனக்கு அவளோட அறிவு பூரா உனக்கு கொடுத்துருக்கா, அதனால தான் நீ இப்போ நாலு வயசுல எப்படி பேசுகிற பத்தியா? அப்படியாப்பா நான் நல்லா பேசுகிறேன்னா? ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க நம்ம போவோம் அப்படின்ட்டு மூணு பேரும் கிளம்புறாங்க. தாத்தா பார்த்துட்டு, கே தாத்தா போயிட்டு சாப்பாடெல்லாம் எங்கள் அப்பா செஞ்சு வச்சுருக்காங்க, போய் சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே காவேரி பார்க்குது. அது என்ன கே தாத்தா? ஆ கொள்ளு தாத்தா அப்படின்னு சொல்ல, அது என்ன கொள்ளு தாத்தா அப்படின்னு காவேரி கேட்க விஜய் என்ன பண்ணுறாங்க, நான் சொல்கிறேன் காவேரிம்மா நான் சொல்கிறேன். என்னப்பா அப்படிங்கிற, நான் சொல்கிறேப்பா அப்படிங்கிறது. நீ சொல்லாதம்மா, நீ சொல்கிறது வெறும் கொள்ளு தாத்தா, ஆனால் நான் சொல்ல போகிறது என்ன தெரியுமா அப்படிங்கிற தாத்தாவுக்கு புரிஞ்சிருது. அதாவது உசுருங்களை, காதல் உயிருங்களை கொல்ற தாத்தாவுக்கு பேர் கொள்ளு தாத்தா, அப்படி தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு போகிறாங்க. விஜய் விஜய் அப்படின்னு தாத்தா வராரு. பேசாதீங்க, பேசுறதுக்கெல்லாம் நீங்களாம் எந்த தகுதியும் இல்லை உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாட்டி அப்படியே முக்காடு போட்டு உட்காந்துருக்கு. அதுக்கப்புறம் ஏங்க இப்படி ஆயிட்டான் அந்த பையன்? எப்படி ஆயிட்டான்? அவன் கரெக்டாக தான் இருக்கான், அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் அவன் நிலைப்பாட்டில் கரெக்டாக இருக்கான் கல்யாணி. நம்ம தான் அவனை கொஞ்சம் புரட்டி போட்டு பார்த்துட்டோம், அவனோட காதலை துச்சமாக மதிக்காம விட்டுட்டோம். அவன் தான் அடிச்சு சொன்னானே கல்யாணி, என் பொண்டாட்டி பிரிஞ்சா நான் உயிர் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் சின்ன உயிரை கொடுத்து அவன் உயிரோட காப்பாற்றிட்டு இருந்திருக்கோம். மற்றபடி பரவாயில்ல, நீ சரியான கூனி வேலை தான் பார்த்துருக்குற. இந்த குழந்தை வாங்காமல் இருந்திருந்தீன்னா நம்ம பேரன் என்னைக்கோ போயிருந்திருப்பேன். அது வரைக்கும் உன்னை கொஞ்சம் பாராட்டலாம். என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க, அவன் உயிரோடு இருக்கணும்னு தானே. உயிரோடு இருக்கிறதுல பெருசு இல்லை கல்யாணி, உணர்வோடு இருக்கணும். அவள் பொண்டாட்டி இல்லைன்னா அவனுக்கு உணர்வே இல்லை. உணர்வை கொண்டுட்டு வாழ்றதுல என்ன புண்ணியம்? கோமாவில் இருக்கிறவங்க வாழ்றதுக்கு என்ன அர்த்தம்? உயிர் தான் இருக்குது, ஆனால் வாழ்றதுக்கு அர்த்தமாக இருக்குது. கோமாவில் இருந்தால் நினச்சி பார்த்தியா? என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. மன்னிப்பை தூக்கி உடம்புல போடு, அவன் பாரு சுத்தமாக நம்மளை தலையில் இருக்க இதுவாக கூட அவன் நம்மளை நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறாங்க. இவங்க மேலே போயிட்டு நல்லபடியாக ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுதுங்க. வா நம்ம பால் விளையாடுவோமா அப்படின்னு மூணு பேரும் அடிச்சு அடிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாங்க. என்னது இந்த பொருள்லாம் நீ வரைஞ்சது அப்படின்னு காமிக்கிறாங்க. ம் நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு நம்ம வெளில போவோமா? போவோமே, எங்கே அப்படிங்கிறாங்க. ம் ஆஃபீஸுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸா? ஆமாடா நம்ம ஆஃபீஸு சூப்பராக இருக்கும், நீ அங்கே வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவ தெரியுமா? அப்படியா? ஆமாம் நீ வா அப்படிங்கிறாங்க. ஆ சரி அப்படிங்கல. அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா. என்னம்மா? நானும் வர்றேன்ப்பா, இன்னைக்கு நமக்கு ஸ்கூலுக்கு லீவ் போடலாம்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்ல, இல்லைடா ஸ்கூலில் லீவ் போட வேணாம் ப்ளீஸ், நான் வருவேன், ஒரு ஒரு வாரம் அம்மா கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் பாவம் இல்லையா அப்படின்னு அந்த பிள்ளை அழுதோடனே சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து மூணு பேரும் காலையில கிளம்புறாங்களா. அப்பா எங்கேப்பா போகிறோம்? நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம்டா. அப்பா நீங்கள் தானே ராத்திரி நான் கெஞ்சி கேட்டேன் ஸ்கூலுக்கு வேணான்னு சொல்லி, இப்போ ஏன்ப்பா ஸ்கூலுக்கு கூப்பிட்றீங்க? இல்லை வா நீ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. காவேரியும் குழந்தையும் கூப்பிட்டு கிளம்புறாங்களா. பாட்டி ஓடி வருது. எங்கேப்பா அப்படிங்கல திரும்பி பார்க்குறாங்க. பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டேன், என் முன்னாடி வந்து நிற்காதீங்கன்னு சொல்லணுமா? ஏதோ அங்கங்கே இங்கே இருக்க தூண் இருக்கு பாருங்க, தூண்களுக்கு சமம், அப்படி தான் நான் இனிமேல் உங்களை பார்க்க போகிறேன், அதனால எதுவுமே என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் வெளில கிளம்புறாங்க. பார்த்தா பாப்பா மூஞ்சி உம்முனே வச்சுட்டு வருது. என்ன என் குட்டிமாவுக்கு என்ன, என் தங்க பிள்ளைக்கு என்னாச்சு, ஏன் கோவமாக வர்றீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்ல சொல்ல கேட்காம நான் அம்மா கூட இருக்க விடாம பண்ணுறீங்கள, நீங்கள் தான் உங்கள் அம்மா கூட இல்லை, அந்த அருமை உங்களுக்கு தெரியல, எங்கள் அம்மா கூட நான் இருக்கணும்னு உங்களுக்கு பாசம் புரியலை, அப்படியே அம்மா மாதிரியே வாய் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மடியில் வச்சுக்க சொல்கிறாங்க. பத்திரமா பாப்பா பிடிச்சிக்கோ அப்படின்னு ஓட்டிகிட்டு போகிறாங்க. போங்க நான் நிமித்தெல்லாம் பார்க்க மாட்டேன், இங்கே பாருடா போங்கப்பா அப்படின்னு சொல்லி குனிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுறாரு. இங்கே பாருடா குட்டிமா, இங்கே பாரு, நான் வரல, நான் அம்மா கூட இருக்க மாட்டாமல் பண்ணிட்டீங்கல்ல, நான் போகிறேன், போயிட்டு படிக்கிறேன், என்ன அப்படிங்கல, நிமிந்து பாரு அப்படிங்கிறாங்க. நிமிந்து பார்க்குறாங்க. என்ன ஸ்கூலுக்கு தானே வந்திருக்கோம், இது என்ன பெரிய விஷயமா, அடி வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டி போயிட்டு அங்கே போயிட்டு மேடமை பார்க்குறாங்க. மேடம் ஒரு ஒரு வாரத்துக்கு என் பொண்ணு வரமாட்டா, கொஞ்சம் லீவு போடணும். லீவா? ஏன் பாப்பாவுக்கு லீவா, உடம்பு முடியலையா அப்படின்னு கேட்க, இல்லை உடம்புக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷனா? ஃபங்க்ஷன் இல்லை அப்படிங்கிறாங்க. பாப்பா பார்க்குது, ஏய் அப்பா நமக்கு லீவு கேட்கத்தான் வந்திருக்காரா, இதை தெரியாமல் அப்பாவை திட்டிப்பிட்டோமே சாரிப்பா அப்படின்னு மனசு நினச்சிக்கிறது. இல்லைங்க என்ன ரீசன் சொல்லணும்ல, நாங்கள் எழுதணும்ல அப்படிங்கிறாங்க.
இல்லை ஒரு ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு பத்து நாள் கூட லீவ் வேணுங்க அப்படிங்கிறாங்க. அட என்ன ரீசன் சொல்லுங்களேன் அப்படிங்கல விஜய் என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க என் மனைவி இந்த உலகத்தை விட்டு போயிட்டான்னு சொல்லி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நாலு வருஷம் வாழ்ந்துட்டோம். இப்போ என் பொண்டாட்டி வந்திருக்கா, நான் அவ கூட இருந்துருவேன். ஆனால் என் பாப்பா இன்னைக்கு தான் பார்த்துருக்கா, இப்போ ஒரு நாளில் பிரித்து கூட்டியாருக்கு பாவமாக இருக்குது. அவள் ஒரு ஒரு பத்து நாள் அம்மாவோட இருக்க ஆசைப்படுறா. என் பொண்டாட்டி எவ்வளோ நல்லவ தெரியுமா, அவள் இந்த உலகத்தை விட்டு போயிட்டான் இருந்தோம், என் தேவதை என் பொக்கிஷம் வந்துட்டா, என் குட்டி மாமும் அவ கூட இருக்க ஆசைப்படுறா, ப்ளீஸ் மேடம் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே, இவ்வளோ கெஞ்சி கேட்கணும் அவசியம் இல்லை, பரவாயில்ல நாங்கள் எழுதிக்கிறோம், ஏதாச்சும் நீங்கள் கூப்பிட்டு போங்க, thank you madam thank you madam அப்படின்னு வராரு. அப்படியே பார்த்துட்டு அப்பா அப்படின்னு கட்டிக்கிறது. அப்புறம் ஏன்ப்பா என்கிட்ட பொய் சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க? நான் ஒன்றும் சொல்லலையே, ஸ்கூலுக்கு போகணுன்னு தானே சொன்னேன். ஆமாம், அப்புறம் அதே வந்தோம், லீவு கேட்டாச்சு, லீவு கேட்க வரோம்னு சொல்லலாம்ல, நீ கேட்கலாம்ல லீவு கேட்க போகிறோம்னு. ஓ மடக்குறீங்களா, இருங்க எனக்கும் காலம் வரும் அப்படிங்கிறது பிள்ளை. அம்மா தாயே அப்படின்னு கும்பிட்றாரு. ஏன்ப்பா கும்பிட்றீங்க, நீ எப்படி வேணாலும் மடக்கிடுவ, அதனால நான் இப்போயே கும்பிடுறேன், வாபஸ் வாங்கிறேன், நீ என்னைக்கு மடக்கிறாதம்மா, என்னால் தாங்க முடியாது அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் காவேரி பார்த்துட்டு ரசிக்கிறாங்க. உங்கள் பொண்டாட்டி மேலே அவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் உன் மேலே அவ்வளோ பாசம்தான் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி ஒன்றும் சொல்லலைங்க. ரெண்டு மூணு பேருமே கிளம்புறாங்க ஆஃபீஸுக்கு. ஆஃபீஸுக்கு போனால் அவ்வளோ பேரும் சந்தோஷமாக வர வைக்கிறாங்க. மேடம் மேடம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் பார்த்தா காவேரி விஜய் ஃபோட்டோ ஒட்டி இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க, ஏன் ஃபோட்டோ இங்கே இருக்குது? நான் தான் சொன்னேன்ல இந்த குட்டிமாவோட அம்மா நீங்கள் தான், நீங்கள் தான் என் ஒய்ஃபுன்னு அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா? அங்கே இருக்க ஸ்டாஃபுகெல்லாம் ஓடி வந்து மேடம் சூப்பர் மேடம் வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா அப்படின்னு எல்லாரும் கை கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே இங்கே வந்திருக்கேன்னா என்ன மேடம் இப்படிலாம் சொல்கிறீங்க, நீங்கள் வந்தாலே அப்படி கலக்கலக்கலன்னு இருக்கும் தெரியுமா, தெளிந்த நீரோட மாதிரி அழகாக சல சல சலன்னு ஒரு சவுண்டு, அப்படி இருப்பீங்க, கலகலன்னு பேசிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்க. ஏன் இப்படி எல்லாரும் என்னை பெருமையாக பேசுகிறாங்க, அந்தளவுக்கு நீ நல்லா இருந்திருக்கிறடா அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க. அப்போ நான் அந்தளவுக்கு நல்லவளா, நல்லவ தாண்டி அப்படிங்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்களா, இந்த நான் வந்தது மாதிரி எனக்கு தெரியலை, ஆனால் எனக்கு உள்ளுணர்வு வந்தது மாதிரி தெரியுது அப்படிங்கிறாங்க. மேடம் மேடம் நீங்கள் இந்த உலகத்தை விட்டே போயிட்டீங்கன்னு சாரி எவ்வளோ நொந்து போயிருந்தாருமா, ஆ எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே விஜய் பார்க்குறாங்க. என் மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தா கிட்டக்க வாராங்க. என்ன காவேரி கட்டி பிடிக்கணும்னு தோணுதா, கட்டி பிடிச்சிக்கோ கட்டி பிடிச்சிக்கோ. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு திரும்பிடுறாங்க. ச்சே வந்தவ போயிட்டாலே சரி போயிட்டு போகுது, எங்கே போகுது, என் செல்லக்குட்டி உயிரோடு இருக்குது எனக்கு பெருசு அப்படிங்கிறாங்க. அடுத்து எனக்கு என்ன வேலை பார்க்குறது, நான் என்ன பார்க்கட்டும், நீ வேலை பார்க்கலாம் வேணாம் காவேரி, வேலை பார்க்குறாங்க பாரு, அதை பார்த்தா போதும் அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா என்னைய பிடிச்சிக்கம்மா, என்ன பாருமா அப்படின்னு குட்டிமா வந்துக்கிறது. இந்தோ உன் குட்டிமாவை பார்த்துக்க அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேலே. அடுத்து பார்த்தா இங்கே சாரதா என்ன பண்ணுறாங்க, கங்கா சாரதா யமுனா நிவின் எல்லாருமே விஜய் வீட்டுக்கு போயிருக்காங்களா. போன கையோட எல்லார்ட்டையும் எங்கே காவேரி எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கேட்குறாங்க. கங்கா சொல்லி வீட்டில் போய் சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. நைட் ஆகிட்டதுனால வர முடியலை. அடுத்து பார்த்தா அதான் மயக்கி கூட்டிக்கிட்டீங்களே என் பேரனை அப்புறம் என்ன அப்படின்னு பாட்டி சொல்ல, கல்யாணி நீ இன்னும் அடங்க மாட்டியா அப்படின்னு தாத்தா திட்டுறாங்க.
எல்லாம் சொல்லியிருக்குமே ஏமா கங்கா அப்படிங்கல. ஆ சொல்லிட்டேன், அவங்களுக்கு இன்னும் சுயநினைவும் பாதி மேலே எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதான் சாரதா பார்க்குறாங்க, என் பிள்ளைக்கு இப்படி எல்லாமே போயிடுச்சுன்னு இப்போ தான் வந்து காவேரி கங்கா சொன்னா காவேரிக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு அதான் பார்க்கலான்னு ஓடி வந்தோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணு பேரும் ஆஃபீஸுக்கு தான் போயிருக்காங்க, இனியே உங்களுக்கு என்ன பயம் அப்படிங்குது கல்யாணி. அதுக்கப்புறம் சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. உடனே தாத்தா வந்து எங்களை மன்னிச்சிருங்கம்மா, உங்களை ஏங்க மன்னிக்கணும், என் மக அந்த கடவுள் அவங்க உயிர்கிட்ட சேர்த்து வச்சிருச்சு, என் மக நல்ல மனசுக்கு நல்லதான் நடக்கும் அப்படின்ட்டு போகிறாங்க. சித்தப்பு பார்க்குறாரு, ம் அதான் எல்லாமே மறந்துட்டு இருக்குதே அப்புறம் என்னவா அப்படிங்கல தாத்தா பார்க்குறாரு. ஏன் மாப்பிள்ள நீங்கள் அடங்கவே மாட்டீங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டு நினச்சி நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேன், போங்க மாப்பிள்ள அப்படிங்கிறாரு. இவர் ஒருத்தர் அப்படின்ட்டு போகிறாங்க. நேராக என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே காவேரி விஜய் எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கையில தான் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்படி நிமிந்து பார்க்குறாரு. நிவினை பார்த்தோன்னே விஜய் நிவின் நிவின் தாங்க ஓடி வராரு. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்கிறாங்க. போங்க பிரதர், நீங்கள் கூட என்னை ஏமாத்திட்டீங்கள, சாரி பிரதர் அப்படிங்கிறாங்க. சாரதா வர்றாங்க. காவேரி காவேரி அப்படிங்கிறாங்க. நீங்கள் நீங்கள் யாரு அப்படின்னு கேட்க கங்கா பார்த்து என்னடி இவ இப்படி சொல்கிறா, அம்மா நான் தான் சொன்னேன்ல அப்படியே காவேரி நான் உன் அம்மாடி, அப்படியா அப்படிங்கிறாங்க. கங்கா பார்த்துட்டு காவேரி நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றுமே புரியல. சித்தி அப்படின்னு அந்த குழந்தை வந்து கட்டிக்குது. பார்க்குறாங்க, சித்தியா அப்படிங்கல எல்லாருமே எங்களுக்கு தெரியலடி அப்படிங்கிறாங்க. அக்கா என்ன தெரியலையா அக்கா நீ அம்மனா கேட்க, எனக்கு தெரியலங்க, ஏன் எல்லாரும் என்ன தெரியலையாங்கிறீங்க அப்படிங்கல. விஜய் என்ன விஜய் இவங்கெல்லாம் என்னை தெரியலையான்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சாரதாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. என்னது விஜய்ங்கிறா, அப்போ உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சா தம்பி, உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. அட ஏங்க நீங்கள் வேற, நான் இப்போ நேற்றுலேருந்து பழகுன விஜய் கேட்டு பாருங்க அப்படிங்கிறாங்க. ஏண்டி உனக்கு பழகுன விஜயா தெரியுதா? ஆமாம், என் விஜய் எனக்கா நேற்று என்னென்ன சமைச்சு கொடுத்தாங்க தெரியுமா, இவர் தான் என் புருஷனா அப்படின்னு சொல்ல, ஆமாடி நீ அறிமுகப்படுத்துறியா என் தங்கமே, இந்த அளவுக்காவது பேசுறியா அப்படின்னு சாரதா சந்தோஷப்படுது. அதுக்கப்புறம் பேத்தியை பார்க்குதுங்க. பேத்தியை பார்த்துட்டு தூக்கிக்குது. அப்படியே சந்தோஷம் தாங்கலை. கங்கா சொன்னா உன் பெரியம்மா சொன்னா குட்டிமாவாமே நீ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு கொஞ்சம், ஆ நீங்க யாரு பாட்டி அப்படின்னு கேட்க உடனே சாரதா ஐயோ என் புள்ள முத்து முத்தா பேசுகிறாளே, மற்றவங்க அடுத்தவங்க புள்ள தூக்குனாங்கன்னா அழுகும், ஆ நான் எங்கள் அம்மாட்ட போகணுன்னு, ஆனால் அழகா பேசுறியம்மா அப்படின்னு சொல்ல, நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதிலே சொல்லலையே பாட்டி அப்படின்னு சொல்ல, ஐயோ காவேரி மாதிரியே பேசுகிறாளே, நான் தாம்மா உன் பாட்டி, பாட்டினா எங்கள் அம்மா காவேரி அம்மாவோட அம்மாவா, ஆமாடா அப்படின்னு சொன்ன கையோட நச்சு நச்சுன்னு முத்தம் கொடுக்குது. முத்தம் கொடுத்தோன்னே அப்படியே மனசெல்லாம் பூரிக்குது. ஏன் பாட்டி எங்களை இத்தனை நாள் விட்டுட்டு போனீங்க? என்னம்மா பண்ணுறது விதி, உங்கள் அம்மாவை பாதுகாக்கணுமே அதனால கூட்டிகிட்டு போயிட்டான். அவளுக்கு எந்த நினைவுமே இல்லாமல் இருந்தா கூட ஒரு வேளை நாங்கள் போயிருந்திருக்க மாட்டோம், உன் கூடயே வந்திருப்போம். ஆனால் அவளுக்கு ஒரு அவங்க அப்பா இறக்குறதுக்கு முன்னாடி உள்ள ஞாபகம் தான் இருந்துச்சு. கல்யாணம் ஆனதோ நீ பிறந்ததோ எதுவுமே தெரியாமல் இருந்ததுனால தாண்டா நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டோம், என்னை மன்னிச்சிருடா அப்படிங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, உங்கள் புள்ள முக்கியம்னு நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்களே, அப்போ அவங்களுக்கு அவங்க புள்ள நான் முக்கியம் இல்லையா பாட்டி? அப்படியே செருப்பால் அடித்த மாதிரி படார் படார்னு அப்படியே சாரதா கன்னத்தில் அப்படியே தெரியுது அடிக்கிறது மாதிரி. நீ கேட்குறதெல்லாம் தப்பே இல்லைடா, தப்பே இல்லை, நான் அப்போ ஒரு புத்தி கெட்டு போயிட்டேன்டா, இதுவும் கூட என் என் பிள்ளைக்காக நான் பார்க்கல, உன் அப்பாவுக்கும் உடம்புக்கு முடியலன்னு உங்கள் கொள்ளுப்பாட்டி சொன்னுச்சுடா. ஓ அந்த கே பாட்டி சொன்னுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அழகாக பேசுகிறாளே விஜய், மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆனால் விஜய் என்ன பண்ணுறாரு, காவேரியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிவினுக்கும் புரியுது, யமுனாக்கும் புரியுது, எப்படியும் அந்த கடவுள் உங்களை ஒன்று சேர்த்துட்டாங்கல்ல, ஆனால் ஒரே ஒரு வருத்தம், அவளுக்கு எந்த நினைவுமே இல்லையே அப்படிங்கிறாங்க. அத்தை என்னத்தை இதெல்லாம் இப்படி பேசுறீங்க, என்னை பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்ன தம்பி நான் என்ன தப்பாக பேசிட்டேன், பின்ன என்ன நீங்கள் இப்போ பேசுனீங்க, நினைவோடு இருந்து அவளோட கட்டில் சோகம், கட்டிக்கிட்டு அணைக்கிற சோகம், இதுதான் நான் வாழ்க்கை, இதுதான் எனக்கு சந்தோஷம் நினச்சிங்களா? போங்க அத்தை, என் பொண்டாட்டி உயிரோடு இருக்கிறா, அதுவும் என் பக்கத்தில் இருக்கா, அவளை பார்த்துக்கிட்டு இருந்தாலே பத்தாத அத்தை, என் உசுரை என் பக்கத்தில் இந்தாடா வச்சுக்கடா பொழைச்சு போடா அப்படின்னு அந்த ஆண்டவன் கொடுத்துட்டேன் அத்தை. இதை விட எனக்கு வேற என்ன வேணும்? எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒன்று குட்டிமா என் சின்ன பிள்ளை, இவ என் பெரிய பிள்ளை காவேரி. இந்த ரெண்டு குழந்தையும் நான் பார்த்துக்குவேன் கடைசி வரைக்கும். அவளுக்கு சுயநினைவே இல்லைனாலும் பரவாயில்ல அத்தை, அவளுக்கு அவளோட விஜயன்னு எனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அது போதும். இப்போ யார்ட்டையும் போக மாட்டா பாருங்களேன், நேற்று ஃபுல்லாக நாங்கள் விடிய விடிய விளையாண்டுக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ கேளுங்க நீங்கள் யார்கிட்ட போறீங்கன்னு அப்படின்னு சொல்ல, காவேரி உனக்கு யார் வேணும், நாங்களா இல்லை இவங்களா அப்படின்னு கேட்குறாங்க சாரதா. ஆ எனக்கு விஜயும் பாப்பாவும் தான் வேணும் அப்படின்னு சொல்ல, ஐயோ என் தங்க மகளே, இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கனேடி, எந்த நிலையிலையும் உன்னை விடமாட்டேன்னு சொல்கிறானே மனுஷன், இந்த பாவி நான் அன்னைக்கு அடிச்சு கூட்டிட்டு போனேனே அப்படின்னு சொல்ல, அத்தை அதெல்லாம் விடுங்க அத்தை, எனக்கு இப்போ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, நேரத்துல வந்து என் உயிரே என்கிட்ட உலகமே என் காலடியில் வந்தது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுகுறாரு. என் பொக்கிஷத்தை என்னை விட்டு கூட்டி போயிட்டீங்களே அத்தை, இது எப்படி அத்தை உங்களுக்கு மனசு வந்துச்சு, ஐயோ மாப்பிள்ளை எங்க மன்னிச்சுக்கோங்கன்னு காலில் விழுகுறாங்க. விஜய் காலில் சாரதா அப்படியே விழுக, கங்கா அம்மா எந்திரிமா அப்படின்னு தூக்குறாங்க. ஏன் கோதாவரி நீங்களும் என் உயிரை எடுத்துட்டு போயிட்டீங்களே, ஏன் நிவின் உங்களுக்கு என் நிலைமை புரியாது, அவங்க தான் பெத்த பாசம்னு போயிட்டாங்க, உங்களுக்கு காதல் வலினா என்னன்னு தெரியாது, ஏன் கங்கா உங்களுக்கு அருமை தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இல்லை எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. அட போங்க கோதாவரி, என் உணர்வு, என் செல்லு, என் உயிர், என் உயிர் அணுக்கள் எல்லாத்துலேயுமே காவேரி தான் கலந்துருக்கான்னு தெரிஞ்சும் காணாது மாதிரின்னு சொல்லுவாங்களே, ஆக்கிட்டீங்களே அந்த மாதிரி அப்படிங்கிறாங்க. எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ ஆண்டவன் என் காதலுக்கு சக்தி உண்மையா இருக்குடா இருக்கு அப்படின்னு டேபிளில் அடிக்கிறாங்க விஜய். எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. என் சக்தி எனக்கு இருக்கு என் காதலுக்கு, அதனால தான் என் பொண்டாட்டி சுயநினைவு இல்லாட்டியும் என் கூட சேர்த்து வச்சுட்டான் அந்த கடவுள் அப்படின்ட்டு நீ வாடா நம்ம போவோம் அப்படிங்கிறாங்க. தம்பி அப்படிங்கிற பரவாயில்ல அத்தை கிளம்புங்க, என் வீட்டில் என்னை பிரித்து வச்சு பார்த்தாங்களே அந்த துரோகிங்க, அவங்களோட கொஞ்சோன்னு ஒரு ஒரு படி கம்மின்னு உங்களை சொல்லலாம், நீங்கள் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போயிட்டீங்க, அதனால உங்கள் மேலே கோவம் இல்லை, என் பொண்டாட்டி இது நாள் வரைக்கும் பத்திரமா பார்த்துருந்து கொடுத்தீங்கல்ல, அதனால உங்களை நான் மன்னிக்கிறேன் போங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அப்படியே மனசு வந்துக்கிட்டு போகிறாங்க. அம்மா என்னம்மா அப்படிங்கிற, பரவாயில்லடி வா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ கவலைப்படாதம்மா, அக் தங்கச்சியை நல்லா பார்த்துக்குவாருமா அப்படிங்கிறயில பெரியம்மா அப்படின்னு கூப்பிடுது பாப்பா. ஓடி வந்து பெரியம்மா நீங்கள் என்னை தூக்கவே இல்லை அப்படிங்கிற தூக்கி கட்டிக்கிறாங்க. பாப்பா பார்க்குறாங்க. இவங்க இது என் பொண்ணுடி, உனக்கு அக்கா தான் அப்படிங்கிறாங்க. ஆ அக்காவெலாம் இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, என்னம்மா சொல்கிற அப்படிங்கல, இவளுக்கு நான் தான் அக்கா அப்படின்னு சொல்ல, எப்படி அப்படின்னு க பார்க்குறாங்க. விஜய் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. ஆமாம் எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உங்கள் பெரியம்மாவுக்கு ஒரு குழந்தை, அவங்க உனக்கு அப்புறம் தான் பிறக்க வேண்டியது, அவங்க வயிற்றுல விழுந்துருச்சு, அடிபட்டுருச்சு, அதனால முன்னாடி பிறந்துருச்சு, நீ வந்து ரெண்டாவதாக பிறந்துட்ட, இல்லைன்னா அந்த குழந்தைக்கு நீ தான் அக்கா, இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல அப்படின்னு நிறையா வாட்டி சொல்லியிருக்காங்க. இப்போ நைட்டும் சொல்லிட்டாங்க, இது வந்து எனக்கு தங்கச்சி, நீ பாருமா நீ என்னை அக்கான்னு தான் கூப்பிடணும், ஓகேக்கா அப்படின்னு சொல்ல, அடியே அறிவு அறிவா பேசுகிறாளே என் பேத்தியா அப்படின்னு சாரதா தூக்கி கொஞ்சுது. ம் அதுக்கப்புறம் சரிங்க த நாங்கள் சாப்பிட போகிறோம், மதியானம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறாங்க. தம்பி இருக்கட்டுமா இங்கே கொஞ்ச நேரம் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வரலாமா? இப்போ வர வேணாம், ஒரு வாரத்துக்கு எங்களை விட்டுருங்க, இல்லைன்னா நாங்கள் எங்கேயாவது சுற்றி பார்க்க போகிறோம், எங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னா இப்போ ஆஃபீஸில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போக வந்தோம் அப்படிங்கிறாங்க. சரி ஆமாம் நம்ம போவோம் அப்படின்னு கிளம்புறாங்க. நிவின் வந்துட்டு சாரி ப்ரோ, பரவாயில்ல நிவின் போங்க, எல்லாரும் அப்படித்தானே இருக்கீங்க, ஒரு குட்டையில் ஒரு மட்டையாயிட்டீங்கல்ல. ஐயோ ப்ரோ என்னை எதுவும் என்னை ஆ விடுங்க, எனக்கு இப்போதைக்கு என் கண்ணு முன்னாடி என் பொண்டாட்டி என் பிள்ளை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்து அவங்களும் போயிடுறாங்க. ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க எல்லாருமே. சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, அவங்களெல்லாம் பாவம் இல்லையா? இல்லை பரவாயில்ல நீங்களாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் குட்டிமா வாடா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்க்குறாங்க. காவேரி இப்படி பார்க்குது, ஏன் பாஸ் நீங்கள் அவங்கள திட்டுறீங்க, அவங்களாம் பாவம் இல்லையா அப்படின்னு கேட்க, என்னது பாஸா? ஆமாம் இங்கே எல்லாரும் உங்களை சாரு பாஸ்ன்னு தானே கூப்பிட்டாங்க. ஓ நீங்கள் அப்படி கூப்பிட்றீங்களா மேடம் அப்படின்னு கேட்கல, என்ன நீங்கள் மேடம் கூப்பிட்றீங்க, இப்போ இவங்க எல்லாரும் உங்களை மேடம் தானே கூப்பிட்டாங்க மேடம் அப்படின்னு விஜய் சொல்ல, ஓ அப்படி வரீங்களா, ஓகே ஓகே நீங்கள் கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்ல, என்ன நம்ம எல்லாரும் ஊரை சுற்றி பார்க்க போகிறோமா? ஆமாம் சுற்றி பார்க்க போகிறோம். எங்கேப்பா? ம் எங்கே போகலாம்? உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச ஏரியா கொடைக்கானல், அங்கே போனால் அவளுக்கு நினைவு கூட வரலாம்ல அப்படின்னு சொல்ல, தேங்க்யூப்பா கொடைக்கானல் போக போகிறோம், ஏ ஜாலி அப்படின்னு கத்துறாங்க பாப்பா. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம காவேரிக்கு உட்காருங்க மேடம், சேரில் உட்காருங்க, இது உங்களோட எம்டி சீட்டு தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்ன மேடம் அப்படியா, நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்ததுக்கு அதை எல்லாத்தையும் காமிக்கிறாங்க, வீடியோ காமிக்கிறாங்க. ஆமாம்ல எல்லாமே எனக்கு தெரியுது, எல்லாம் தெரியுதா காவேரி தெரியுதா? இல்லைங்க நீங்கள் சொல்கிறது புரியுதுன்னு சொல்ல வந்தேன். அச்சோ சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காருமா அப்படின்னு, உட்காருங்க மேடம் அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. அப்படி கை தட்டுறாங்க அவங்க பாப்பா ஏ அப்படின்ட்டு. அப்பா நீ பாவம்ப்பா, ஏன்டா அம்மா என்ன சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்குறியப்பா, என்னடா பண்ணுறது, நம்ம அம்மா நம்ம கை கைக்கு கிடச்சிட்டால, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலடா, உனக்கு தெரியாது அம்மா அப்படிப்பட்டவ, அம்மா மட்டும் நேரம் சுய நினைவோட இருந்தால் உன்னை இப்படி தரையில் விட்டுருப்பாளா? அப்பா ஏப்பா அப்படிலாம் பேசுறீங்க, ஏன்டா ஏன்னா அதை விட நீ நல்லா பார்த்துக்கிறீங்கப்பா, அதை விட எனக்கு என்னப்பா வேணும், ஐயோ என் பொண்டாட்டி மாதிரியே என் செல்லக்குட்டியும் என்னை அப்பப்போ கூல் பண்ணிடும் அப்படின்னு கட்டி முத்தம் கொடுக்குறாங்க. காவேரி வந்து ம் அப்படிங்கிறாங்க. என்ன ஆ அப்புறம் என்ன பாப்பாவுக்கு மட்டுமே முத்தம் கொடுத்துட்டு இருக்கீங்க, எனக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, அப்பா சரி சரி அப்படின்ட்டு கொடுக்கட்டா, கொடுங்கப்பா நம்ம அம்மா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு போய் முத்தம் கொடுக்க பாப்பாவும் இந்த கணத்தில் முத்தம் கொடுக்குறாங்க. வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டுது. எதுக்கு இப்போ நீ சூப்பர் கை தட்டுன அப்படின்னு சொல்ல, பின்ன அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடந்துருச்சு. ஏ எங்கே உனக்கு நாங்கள் என்ன கொடுக்கலையே, இப்போ பாருங்க அம்மா ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்க, என் ஆசையை புரிஞ்சுட்டு படான்னு எனக்கு முத்தம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்ன கையோட காவேரி படக்குன்னு பாப்பாவுக்கு முத்தம் கொடுக்க விஜயும் சேர்ந்து முத்தம் கொடுக்குறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களாப்பா பார்த்தீங்களாப்பா கண்டிப்பாக நான் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பேன்ப்பா. டேய் இப்போ நாங்கள் சேர்ந்தாண்டா இருக்கோம். ஆ அம்மா நல்ல நினைவோட என் புருஷா என் மாமா என் பாஸு என்னென்ன உங்களை சொல்லி கூப்பிடுவாங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, அதை பூரா சொல்லி கூப்பிடுவாங்கப்பா. என் தங்கமே அப்படி மட்டும் கூப்பிட்டுட்டா அன்னைக்கு அன்னைக்கு என்ன தர போறீங்க, சிக்கனை வாங்கி பரோட்டாவில் கிரேவி வச்சு எனக்கு கொடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்ல, அம்மா மாதிரியே பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் என் தங்க பிள்ளைக்கு ஒரு அண்டா ஆக்கி தர்றேன்டி அப்படின்னு கொஞ்சிக்கிறாங்க. அடுத்து சேர்லையும் உட்கார வைக்கிறாங்க, உட்காந்துறாங்க, கை தட்டுறாங்க. எல்லாரும் வந்து சூப்பர் மேடம் வாழ்த்துக்கள், நீங்கள் எப்பவும் நீங்கள் இதே மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்து வந்து சார் இந்தாங்க அப்படின்னு கொடுக்க, என்னது வீட்டுக்காக பூ வாங்கி வச்சுருந்தேன், இதை மேடத்துக்கு கொஞ்சம் வச்சு விடுங்க, இல்லை அவ அவ இஷ்டப்படுறாள் என்னன்னு தெரியாதுல்ல அப்படிங்கல. இல்லை சார் மேடம் ரொம்ப நல்லவங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற காவேரி கேட்டுறாங்களா. சார் வைங்க சார், இதில் என்ன சார் இருக்குது, அவங்க எப்படி சொன்னாங்க என்ன நல்லவங்கன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் வச்சு விடுங்க. ஐயோ இவருக்கு சந்தோஷமும் வருது ஒரு பக்கம், புள்ள இப்படி அறியாமல் இருக்காளே பொண்டாட்டி அப்படின்னு மனசுக்குள்ளே கஷ்டப்படுறாங்க. அப்படியே அந்த கடவுளை திட்டுறாரு மனசுக்குள்ள. அப்புறம் அதுக்கப்புறம் பூ எடுத்து தலையில வைக்கிறாரு. பூ வச்சு விட்ட கையோட ஏ ஜாலி ஜாலி அப்படின்னு பாப்பா அப்படியே கை தட்டுது. எதுக்கு ஜாலியெல்லாம் சொல்ற பூ வைக்கிறதுக்கு? ஆ இப்போ பூ வச்சாச்சு, அடுத்து வீட்டுக்கு போக போறோம், அடுத்து நம்ம கொடைக்கானல் போக போறோம் அப்படின்னு கத்துறாங்க பாப்பா. யாருக்கெல்லாம் இந்த குட்டிமா பாப்பா கதை ரொம்ப பிடிக்குது, குட்டிமா பாப்பா வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்பவே எங்களுக்கு குட்டி பாப்பா பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க. கண்டிப்பாக ரீ என்ட்ரியில் ரெண்டு பேரும் சூப்பராக கலக்க போகிறாங்க நம்ம தலைவனும் தலைவியும் காதலால். Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.